இனிய நற்பவி நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீ ராம நவமி பற்றிய ஒரு வீடியோ. இந்த ஸ்ரீ ராம நவமி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து பகவான் ஸ்ரீராமர் வந்து அவதரித்த ஒரு புண்ணிய தினம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ ராம நவமி வந்து சித்திரை மாதத்தில் வரும். ஆனால் இந்த தடவை வந்து பங்குனி எண்டில் வருது. அதாவது ஏப்ரல் 13 சனிக்கிழமை வருது. ஒரு விஷயம் நம்ம கவனிச்சோம்னா கோகுலாஷ்டமி வந்து அஷ்டமி அன்னைக்கு வரும், ஸ்ரீ ராம நவமி வந்து நவமி அன்னைக்கு வரும். இது ஏன் இந்த மாதிரி அஷ்டமி நவமியில் வருது அப்படிங்கிறதுக்கே ஒரு சின்ன கதை இருக்குது. பொதுவாக நம்ம வந்து அஷ்டமி நவமி நாட்களை வந்து ஒரு நல்ல நாட்கள் இல்லை அப்படிங்கிற கருத்து பரவலாக எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த நாட்களில் வந்து எந்த ஒரு நல்ல காரியமும் நம்ம வந்து தவிர்ப்போம். இந்த அஷ்டமியும் நவமியும் இதை கண்டு வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பெருமாள் கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து எங்களை வந்து ரொம்ப தவிர்க்கிறாங்க, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், இதுக்கு நீங்கள் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஷ்டமியும் நவமியும் பெருமாள் கிட்ட கேட்குறா. ஸோ அப்போ பெருமாள் வந்து சொல்கிறார், உங்களை கொண்டாடும் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு அவளுக்கு வந்து ஒரு வரம் தர. அந்த வரம் தந்த நாட்கள் தான் அஷ்டமி நவமி அன்னைக்கு வர கோகுலாஷ்டமியும் ஸ்ரீராம நவமியும். ஸ்ரீராமர் அவதரித்தது வந்து நடுப்பகலில். ஸோ நம்ம அன்னைக்கு வந்து பூஜையை வந்து நடுப்பகலில் பண்ணுறது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த ஏப்ரல் 13 அதாவது ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு பூஜை என்னைக்கு எப்போ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுப்பகல் 11:30லேருந்து 12:30க்குள்ளே பண்ணுறது மிக சிறப்பு. ஏன்னா காலையில் 8:30 மணி வரைக்கும் அஷ்டமி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் நவமி பிறக்கிறது. நடுப்பகலில் பிறந்தார் அப்படிங்கிற கால்குலேஷனில் பார்த்தோம்னா ராகு காலம் யமகண்டம் இதெல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணிட்டு 11:30லேருந்து 12:30க்குள்ளே பண்ணுறது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஸ்ரீராமர் வந்து ஒரு எளிமையான அவதாரம், ஒரு சிம்பிளிசிட்டியை நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மகாபுருஷர். ஸோ அவருக்கான பூஜை வந்து ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். துளசி மாலையும் கொஞ்சோண்டு துளசியும் இருந்தாலே போதும். அவருக்கு கொடுக்க வேண்டிய நெய்வேத்தியங்களும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். நீர்மோரும் பானகமும் தான். அப்புறம் நீங்கள் வந்து பிரசாதம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சோண்டு வடையும் கொஞ்சோண்டு பாயாசமும். ஏன்னா அவர் பிறந்ததே வந்து பாயாசத்தினால தான். அந்த பூஜைகள்லாம் பண்ணி முடிச்சு அந்த பாயாசத்தை அவருடைய அம்மா கௌசல்யா தேவிக்கு கொடுத்தப்புறம் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அவதரித்தார். இந்த பாயாசத்தையுமே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்யணும். ஒரு சாதாரண அவல் பாயாசம் அல்லது வெள்ளை பாயாசமே மோர் தான் என்ன. ஏன் அவருக்கு நீர் மோர் பானகம் இதையும் அவங்க வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பிறந்தது நடுப்பகல், ரொம்ப வெயில் காலத்தில். ஸோ அப்போ அது மட்டும் இல்லை, அவர் வந்து காட்டில் அலைஞ்சு திரிஞ்சப்போ அவர் வந்து குடித்தது வந்து இந்த நீர்மோரும் இந்த பானகமும் மட்டும்தான். ஸோ அதை மனசில் நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்ரீ ராம நவமி பூஜையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதமாக நீர்மோரும் பானகமும் எல்லா இடத்துலையும் விநியோகம் பண்ணுவாங்க. அதாவது எல்லா கோவில்களிலும் விநியோகம் பண்ணுவாங்க. இந்த ஸ்ரீ ராம நவமி பூஜை வந்து கண்டிப்பாக நம்ம கொண்டாடணுமா? கண்டிப்பாக கொண்டாடணும். ஏன்னா அந்த ஸ்ரீராம நாமத்துக்கு வந்து அவ்வளோ மகிமை வந்து இருக்குது. அதற்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமநாமம் வந்து நாராயணனிலும் உண்டு, அதே மாதிரி நமச்சிவாயத்திலும் உண்டு. அதை வந்து எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ராமநாமம் வந்து நாராயணாய அப்படிங்கிறதுலையும் அந்த ராமநாமம் உண்டு, அதே போல் நமச்சிவாய அப்படிங்கிறதுலையும் இந்த ராமநாமம் உண்டு. இந்த ரெண்டு எழுத்துக்கும் ஜீவனே இந்த ராமநாமம் தான். அதாவது நாராயணாய அப்படிங்கிற போர்ஷன்ல அந்த ரா அப்படிங்கிறது வந்து ராமநாமத்தை குறிக்கிறது. அதே போல நமச்சிவாய அப்படிங்கிறதுல மா வந்து இந்த ராமநாமத்தை குறிக்கிறது. இப்போ என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரா இந்த மா இதை எடுத்துட்டோம்னா இந்த ரெண்டு மந்திரங்களுடைய அர்த்தங்கள் மாறி விடுகின்றன. அதாவது நா அயனாய அப்படின்னா வழி காட்டாதவன் அப்படிங்கிற அர்த்தம் வந்துடும். அதே போல் ந சிவாய அப்படின்னா மங்களம் கொடுக்காதவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்துடும். ஆக இந்த ராமநாமங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ராமநாமம் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம டெய்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுற இந்த ஓம் நம சிவாயிலையோ இல்லை ஓம் நமோ நாராயணாயிலையோ அது வந்து ஜீவனாக இருக்கிறது. நாமத்தில் ஜீவம் கொண்டது ராமநாமம் மட்டுமே. ஆக நம்ம சிவனை வழிபடுறோமோ அல்லது விஷ்ணுவை வழிபடுறோமோ, நம்ம வழிபடுறது எல்லாமே ராமனுக்கே செல்கின்றன. பகவான் தசாவதாரம் எடுத்திருக்கார், அதாவது 10 அவதாரங்கள் எடுத்திருக்கார். அந்த 10 அவதாரங்களில் 3 ராம அவதாரம். உங்க எல்லாருக்குமே என்னடா இது 3 ராம அவதாரமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கும். ஆனால் 3 ராம அவதாரம் இருக்கு, எப்படின்னு சொல்றேன் வாங்க. அதாவது 6வது அவதாரமான பரசுராமர், 7வது அவதாரமான ஸ்ரீராமர், 8வது அவதாரமான பலராமர் என 3 ராம அவதாரங்களை கொண்டது இந்த தசாவதாரம். பகவான் விஷ்ணுக்கு ரொம்ப பிடிச்ச நாமம் வந்து ராமநாமம் தான். அதனால தான் அவர் 3 ராம அவதாரம் வந்து தசாவதாரத்தில் எடுத்துட்டார். இந்த சேதுராமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இந்த ராமநாமத்துக்கும் இந்த சேதுராமன் அப்படிங்கிற வேர்டுக்குமே பல சம்பந்தம் உண்டு. நமது அனுமார் அவர் வந்து ராமநாமம் ஜெபிச்சதுனால தான் அவர் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு பறந்து சென்றார். ஆனால் மூர்த்தியான ராமரோ அணை கட்டி கல்லில் நடந்து சென்றார். ஆகவே தான் அவருக்கு வந்து சேதுராமன் என்கிற பெயர் உண்டு. சேது அணை கட்டி நடந்து சென்றார். ராமநாமம் ஜெபித்தவர் பறந்து சென்றார், ஆனால் மூர்த்திக்கு நடந்து தான் சென்றார். மூர்த்தியை விட ராமநாமம் ஜெபிப்பது மிகவும் உயர்ந்தது என சொல்றது எந்த காரணத்தினால தான். இந்த ராமநாமத்துக்கு அப்படி ஒரு மகிமையா? அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. இது வந்து ஒரு செவி வழி கதை, ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு கதை. இதை நான் கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் வந்து ஒரு பிரம்மச்சாரி, ரொம்ப வயசான பிரம்மச்சாரி, கண்ணு தெரியாத பிரம்மச்சாரி வந்து இருந்தான். அவனுக்கு கல்யாணம் ஆகல, கண்ணு தெரியாத பிரம்மச்சாரி, ரொம்ப வயசாயிடுத்து. ஆனால் அவன் ஒரு தீவிர ராம பக்தன். ஒரு டயத்தில் வந்து அவருடைய ராமநாம மகிமையினால ராமர் வந்து அவனுக்கு முன்னாடி அவதரிச்சு அவனுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அப்போது அவன் சொல்கிறான், 7 அடுக்கு மாளிகையில் தங்க கரண்டியால் என்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கறத நான் என் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு அவன் அந்த வரம் கேட்குறான். உடனே ராமரும் அவனுக்கு அந்த வரத்தை கொடுக்குறார். இதுக்கு முன்னாடி ராமர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வரம் தான் தருவேன், அதை கிளீனாக கேளு அப்படின்னு சொன்ன அப்புறம் தான் அவன் இந்த வரத்தை கேட்டான். அவருக்கு இந்த வரத்தையும் ராமர் கொடுத்தார். இப்போ இந்த வரம் கேட்டோன்னா அவனுக்கு என்ன ஆயிட்டான்னா, அவனுக்கு அந்த 7 அடுக்கு மாளிகை வந்துடுத்து, கண்ணு வந்துடுத்து, கல்யாணம் நடந்துடுத்து. வயசானவனை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? ஸோ அவனுடைய இளமை திரும்பி வந்துடுத்து, அவனுக்கு குழந்தை பிறந்தெடுத்து, எந்த அளவுக்கு செல்வம், தங்க ஸ்பூனில் வந்து பால் கொடுக்கும் அளவுக்கு செல்வம், அதாவது மிக உயர்ந்த செல்வம் அவனுக்கு அடைந்து விடுது. இப்படி ஒரு தெளிவான வரம் கேட்டதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய இடைவிடாத ராமநாமம் ஜபித்ததுனால அவனுடைய மூளை வந்து ரொம்ப தெளிவாக இருந்தது. யாரெல்லாம் ராமநாமம் ஜபிக்கிறாங்களோ அவர்களுடைய மூளை வந்து மிக தெளிவாக இருக்கும் என்பது இந்த கதையிலேருந்து நமக்கு சொல்கிறாங்க. இந்த கதை உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து மேட்டர் இல்லை. ஆனால் இந்த ராமநாமம் ஜபிச்சா நம்மளுடைய மூளை தெளிவாக இருக்கும், எந்த ஒரு கடினமான காலத்தையும் நம்ம வந்து விவேகமாக அணுகலாம் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ இந்த ஸ்ரீராம நாமத்தை வந்து ஜபிக்கிறதையும் எழுதுறதையும் குழந்தைங்களுக்கு நம்ம சிறு வயசுலேயே கற்றுக் கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்க எழுதிக்கிட்டும் டெய்லி ஜபம் பண்ண கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய ஸ்டடீஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ராமநாமம் ஜபிக்கிறப்ப ராம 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 ராமன்னு ஜபிக்கிறப்ப என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாசங்கள் வந்து சீராகிறது, நம்மளுடைய மூளைக்கு போகிற ரத்தம் வந்து சரியான வேகத்தில் சுழலுகிறது, மூளையின் மொத்த செயல்பாடுகள் நன்றாக மாறுகின்றன. இந்த மாதிரி நன்றாக இருக்கும் மூளையினால் அவர்களுடைய படிப்பு கலைகள் வந்து மிக உயர்ந்தவையாக மாறும். இதுல வந்து முன்னொரு ஒரு முக்கிய கதை உண்டு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ராமாயணத்தை எழுதியது வந்து வால்மீகி முனிவர். அவருடைய இளமை காலம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு முரட்டு வேடனாக இருந்தார். எந்த அளவுக்கு முரடன் அப்படின்னா, ராம அப்படின்னு கூட சொல்ல வராத அளவுக்கு ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு முரடனாக இருந்தவர். அவருக்கு வந்து ராமா அப்படின்னு கூட சொல்ல வரல. அவருக்கு வந்து எப்படி சொல்ல பழக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாரத முனிவர் வந்து மரா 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 மராமன் சொல்ல கொடுத்தார். அதாவது மரா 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 என்று அவரை சொல்ல வைத்த பிறகு அந்த மரா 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 மராம ராம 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 ராமன்னு மாறிவிட்டது. அப்போ அவர் வந்து அதை திரும்ப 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 ஜபிக்கும் பொழுது அவருடைய இயல்பு தன்மை மாறி, இயல்பான போர்க்குணங்கள் மாறி, முரட்டு குணங்கள் மாறி, அவருக்குள் இருந்த அறிவார்ந்த, அதுதான் இந்த ராமநாமத்தின் மகிமை. நமக்கு வந்து ராமநாமம் என்ன செய்கிறது, ஸ்ரீராமர் என்ன செய்கிறார் அப்படிங்கிற விஷயமே நம்ம போக தேவையில்லை. இதை நம்ம ஜபித்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய இயல்பே மாறிவிடுகிறது. இந்த ராமநவமிக்கான பூஜை வந்து எப்படி செய்கிறது? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். உங்ககிட்ட ஸ்ரீராமர் பூஜை உங்ககிட்ட ஸ்ரீராமர் படம் இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். பூஜை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் முன்னமே சொன்னேன்.
கொஞ்சோண்டு துளசி இருந்தாலே போதும். அப்புறம் நைவேத்தியமாக நீர்மோர், பானகம், கொஞ்சோண்டு பாயசம், சாதாரண பாயசம், வெள்ளை பாயசமோ இல்லை வந்து ஒரு அவல் பாயசம் இருந்தாலே போதும். இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் பூஜை செய்யலாம். ரொம்ப எளிமையாக பூஜை செய்யலாம். அவருக்கு முன்னாடி ராமநாமத்தை ஒரு 108 தடவை ஜபிச்சாலே போதும், உங்கள் பூஜை முடிஞ்சதாக கணக்கு. ராமநவமி அன்னைக்கு பூஜை செய்தால் அங்கே வந்து அனுமாரும் உங்களோட இருப்பார். அனுமருடைய அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான பூஜை தான், ஒன்றுமே தேவையில்லை. ராம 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 ராமா என்று சொல்லி அர்ச்சனை செய்தாலே போதுமானது. இந்த ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இதில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. முக்கியமாக இந்த ஸ்ரீ ராமநவமின்னு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து ஸ்ரீராமர் ஜாதகம் இருந்தாலே அந்த வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுதான் அந்த ஸ்ரீராமர் ஜாதகம். இந்த ஸ்ரீராமர் பிறந்த இந்த ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு அவருடைய ஜாதகத்தை வைத்து வழிபட்டால் மிகவும் சிறப்பு. இந்த ஜாதகம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற கவலை உங்களுக்கு தேவையே இல்லை. உங்கள் கூகுளில் போய் ஸ்ரீராமர் ஜாதகம் அப்படின்னு தட்டினாலே உங்களுக்கு வந்து ஃபோட்டோ கிடைக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு லேமினேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அவருடைய ஸ்ரீராமர் ஜாதகத்தோடைய அனுமர் ஜாதகமும் சேர்ந்த மாதிரி கிடைக்கும். இதை நான் வந்து கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி நான் பிரிண்ட் எடுத்து வீட்டிலேயே பிரிண்டரில் எடுத்துக்கிட்டு அதை நான் வந்து லேமினேட் பண்ணி வச்சுட்ருக்கேன். இதுக்கு வந்து கடையில் போய் அலையணுங்கிற அவசியமே கிடையாது. இல்லை நீங்கள் வந்து மொபைல் ஃபோனில் அப்படியே கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை கூட நீங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து எந்த அளவுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராமர் ஜாதகம் அது வந்து ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு அவருடைய பிறந்த அந்த நாளில் அந்த ஜாதகத்தையே நம்ம வந்து வழிபடுறப்போ அவருடைய அருள் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த ஜாதகத்தை வந்து சின்னதாக ஒரு காப்பி எடுத்து இந்த மாதிரி ஒரு லேமினேட் பண்ணி உங்களுடைய பர்ஸுக்குள்ளேயோ அல்லது உங்கள் பேகுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதில் ஒரு விஷயம் நான் முக்கியமாக சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட பெண்கள் வந்து அஃபெக்ட் ஆனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 கேஸ் வந்தது. பொள்ளாச்சி மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இன்னொரு ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். ஒரு சிறு பெண்ணை வந்து காலேஜ் படிக்கிற பொண்ணை வந்து கொன்று போட்டிருந்தாங்க. இப்போது ஒரு 2 நாட்கள் முன்னாடி பாலிமர் டிவியில் பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. எல்லா இடத்துக்கும் துப்பாக்கியோ இல்லை வந்து இதெல்லாம் வச்சுக்கிறது வந்து பெப்பர் ஸ்ப்ரே எல்லாரும் வச்சுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வச்சுக்கலாம். அனுமாரோடைய அருள் வந்து என்றைக்குமே நமக்கு இருக்கும்.
ராமரோடைய அனுமார் இருக்கிறப்போ நம்மளுடைய ஒரு பாதுகாவலனாக அவர் இருப்பார். எந்த ஒரு கடின காலத்துக்கும் ஒரு உதவி வந்து அவரால் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிக மோசமான சூழ்நிலையில் மாட்டியிருந்த சீதா பிராட்டியை காப்பாற்றியவர் அனுமார். அவருடைய ஜாதகமும் அவருடைய கடவுளான நமது எல்லோரிடம் கடவுளான ஸ்ரீராமருடைய ஜாதகமும் நம்மளுடைய பாக்கெட்லேயே இருக்கிறப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து எந்த ஒரு தீவினையும் நம்மளை வந்து அண்டாது. நிச்சயமாக எந்த ஒரு கடின காலத்திலையும் அவர்கள் வந்து நம்மை காப்பாற்றுவார்கள் என்பது வந்து உலக அறிஞ்ச ஒரு விஷயம் அது. அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக இதை வந்து இது எவ்வளோ ஆகப்போகுது, ஒரு 2 ரூபா கூட செலவு கிடையாது. நம்ம வீட்டிலேயே பிரிண்ட் அவுட் எடுத்து இதை லேமினேட் பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் ஒரு சின்னதாக கட் பண்ணி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். என்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, மிக்க நம்பிக்கையோடு வச்சுருந்தா அதோடைய சிறப்பே தனி. ஆக இந்த ஸ்ரீ ராமநவமியை இந்த சனிக்கிழமை அன்னைக்கு மிக சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த ஜாதகத்தை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஃபோனில் வச்சுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலெட்டில் வச்சுங்க, உங்களுடைய பூஜை அறையில் வச்சுங்க. எல்லா விதமான செல்வங்களும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் எல்லா விதமான தீவினைகளும் நம்மை விட்டு அகலும். ஆகவே இந்த ஸ்ரீராமர் ஜாதகத்தை கண்டிப்பாக நம்மளுடைய பூஜை அறையில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஜாதகம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த இதை வச்சுக்கலாம். இதுக்கு வந்து செலவே கிடையாது. ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி காப்பி பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வந்து பிரிண்டர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து படத்தை பார்த்து நீங்கள் கையால் எழுதிக்கலாம். ஒரு ஜாதக கட்டம் போட்டு நம்ம கையால் வீட்லேயே ஒரு பென்சிலாலேயோ இல்லை பேனாவாலேயோ எழுதிக்கலாம். மேலே வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து நீங்கள் அதை கூட கட் பண்ணி உங்கள் பேக்கெட்லேயே வச்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ மிகப்பெரிய ரட்சை. அது ஒரு காசு செலவு இல்லாமல் ஒரு எந்த ஒரு செலவு இல்லாத ஒரு ரட்சை இது. இந்த நல்ல விஷயங்களை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மறக்காமல் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்கள் நற்பவி டிவியின் ஆசையும் கூட. எங்களுடைய நற்பவி டிவி போஸ்டிங்லேயும் கண்டிப்பாக இந்த ராமர் ஜாதகத்தை பற்றி நாங்கள் வந்து கூடிய சீக்கிரம் போடுறோம். நீங்கள் அதுலேருந்து கூட நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்ரீராம நவமிக்கு வந்து விரதம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் பிறக்கிறதுக்கு அதாவது ராமநவமியிலேருந்து ஒரு 9 நாள், அதே மாதிரி பிறந்த புறம் இருக்கிற 9 நாள், இதை வந்து இப்படி சொல்லுவாங்க. அதாவது பிறக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்போஸ்தவம், அதே மாதிரி பிறந்த பிறகு ஜன்மோஸ்தவம் அப்படின்ட்டு. ரொம்ப தீவிர பக்தர்கள் வந்து இந்த 18 19 நாட்களும் வந்து விரதம் இருப்பாங்க. ஒருவேளை உணவு உண்டு அந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி விரதம் இருக்காதவங்க வந்து 18 நாள் இருக்காதவங்க ராமர் பிறந்த அந்த ராமநவமியிலேருந்து அந்த 10 நாளைக்கு அந்த விரதம் இருப்பாங்க. அதுவும் இருக்க முடியாதவங்க வந்து அட்லீஸ்ட் இந்த ராமநவமியிலையாவது ஒரு தடவை விரதம் இருக்கலாம். ஒருவேளை உணவு உண்டு அவருடைய ராமநாமத்தை வந்து ஜெபித்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்யணும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான் அது. ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இரவு மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு மிச்ச நேரம் வந்து பால் பழம் வேணாம், சிறிது போல் எடுத்துட்டு நீங்கள் அந்த விரதத்தை பண்ணலாம். நீங்கள் பூஜையும் ரொம்ப எளிமையான பூஜை தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி துளசி வந்து அதால் அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை வந்து ராமராமன்ட்டு ஒரு 108 தடவை அர்ச்சனை பண்ணாலே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா அவ்வளோ எளிமையான ஒரு கடவுள் வந்து இந்த ஸ்ரீராமர். இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நண்பர்கள் please like, comment and share. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு ஆன்மீக வீடியோவோட வருகிறோம். நன்றி, வணக்கம்.